அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் அஷ்டசூரணம் அப்படிங்கிற அற்புதமான மருந்தை பற்றி விளக்க போகிறோம். சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்தில் மிகவும் பிரபலமான சூரணம் தான் இந்த அஷ்டசூரணம். அஷ்டம் அப்படின்னா 8. இந்த சூரணத்தில் 8 விதமான மருந்து பொருட்கள் கலந்துருக்குது. அந்த 8 விதமான மருந்து பொருட்களை தான் நீங்கள் இங்கே திரையில் பின்புலமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. அஷ்டசூரணத்தில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்கள் என்னென்ன, இந்த சூரணம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த அளவில் பயன்படுத்தலாம், எல்லாத்தையுமே நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த அஷ்டசூரணத்தில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 சுக்கு, 2 மிளகு, 3 திப்பிலி, 4 ஓமம், 5 சீரகம், 6 கருஞ்சீரகம், 7 இந்துப்பு, 8 பெருங்காயம். இந்த 8 விதமான மருந்து பொருட்கள் தான் இந்த அஷ்டசூரணத்தில் இருக்குது. இந்த அஷ்டசூரணத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற பெருங்காயம், இந்துப்பு தவிர மற்ற எல்லா சரக்குகளையும் பொன்முருவலாக வறுத்து, தனித்தனியாக வறுத்து, தனித்தனியாக இடித்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்துப்பை சாதாரணமாக நம்ம இடித்து தூளாக்கி வச்சுக்கலாம். பெருங்காயத்தை மட்டும் வாணலில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் அதை இடித்து தூளாக்கி வச்சுக்கணும். இந்த சூரணத்தில் சேர்க்குற அனைத்து பொருட்களையுமே நம்ம முறைப்படி சுத்தி செய்து தான் அதுக்கப்புறம் வறுத்து அரைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் சுத்தி செய்கிறதுக்கு நமக்கு விவரம் தெரியல அப்படின்னா நம்ம சிரமப்பட வேணாம், கவலைப்பட வேணாம். இன்றைக்கி அஷ்டசூரணங்கிறது பல மருந்து நிறுவனங்கள், சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்துகள் தயார் பண்ணுற நிறுவனங்கள் முறைப்படி சுத்தி செய்து தயார் பண்ணி விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அதையே வாங்கி நம்ம சுலபமாக பயன்படுத்திக்கலாம். விருப்பம் உள்ளவங்க, ஆர்வம் உள்ளவங்க நாட்டு மருந்து கடைகளில் போய் இந்த 8 பொருட்களையும் வாங்கிட்டு வந்து முறைப்படி சுத்தி பண்ணி செய்துக்குங்க. அதுக்கு நேரம் ஒதுக்க முடியாதவங்க நாட்டு மருந்து கடைகள்லேயே அஷ்டசூரணம்னு சொல்லி தயார் செய்த நிலையில் இருக்கிறதையே வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரொம்பவுமே சிறப்பான பலன்களை தரக்கூடிய இந்த அற்புதமான அஷ்டசூரணம் எது எதுக்கெல்லாம் பயன்படும், உடல் சார்ந்த பிரச்சனைகள், நோய்களுக்கு எது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பசி இல்லாமை, ருசி இல்லாமை. நிறைய பேருக்கு சாப்பிட்றப்போ அந்த ருசி சரியாக தெரியாத மாதிரி இருக்கும். சரியான பசி இல்லாமலே ஏதோ கடமைக்கு சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த அஷ்டசூரணத்தை தினசரி சாப்பிட்றப்ப ஒரு சில நாட்கள்லேயே நல்ல ஒரு பசி எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் நல்ல ருசி அறிஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு தன்மையும் அவங்களுக்கு கிடைக்கும்.
மலச்சிக்கலுக்கான ஒரு சிறந்த மருந்தாகவும் இந்த அஷ்டசூரணம் இருக்குது. தொடர்ந்து ஒருத்தர் இந்த அஷ்டசூரணத்தை பயன்படுத்திட்டு வர்றப்போ மலச்சிக்கல் மெது மெதுவாக சீராகி முழுமையாக மலச்சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல்லீரல், பித்தப்பை இந்த இரண்டினுடைய செயல்பாடையும் சிறப்பாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த அஷ்டசூரணத்தில் இருக்குது. கல்லீரல் மற்றும் பித்தப்பையிலிருந்து வெளியாகக்கூடிய பித்த நீரின் அளவை சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த அஷ்டசூரணம் உதவி செய்யுது. ஆகையினால கல்லீரல் மற்றும் பித்தப்பை சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க இந்த அஷ்டசூரணத்தை தாராளமாக தினசரி பயன்படுத்திட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளுக்கு அற்புதமான ஒரு அருமருந்தாக இந்த அஷ்டசூரணம் இருக்குது. ஏற்கனவே பசி இல்லாமல் இருக்கிறதுன்னு குறிப்பிட்டேன். அதே மாதிரி சாப்பிட்ட உணவு சரியாக ஜீரணமாகாமல் இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே வயிறு ஒரு மாதிரி திம்முன்னு கனமாக இருக்க மாதிரி இருக்கும், வயிறு உப்பசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா ஊதி பெருசான மாதிரி இருக்கும். சிலருக்கு வயிற்றினுடைய பகுதியில் அடிப்பகுதியில் வாயு தங்கிக்கிட்டு அது ஒரு மாதிரி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும், வயிறு கட்டியாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று வலி, அடி வயிறு வலி, வயிற்றுப்போக்கும் சிலருக்கு இருக்கும். இந்த மாதிரி வயிறு சம்பந்தமான பல்வேறு தொல்லைகளுக்கும் இந்த அஷ்டசூரணம் அற்புதமான ஒரு மருந்தாக இருக்குது. வாயு சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புத அருமருந்தாக இந்த அஷ்டசூரணம் இருக்குது. உடலில் வாயு அதிகரித்து அதன் காரணமாக ஏற்படக்கூடிய நெஞ்சடைப்பு, நெஞ்ச எரிச்சல், வயிற்றுப்போக்கோட கூடிய அஜீரணம், பெருங்குடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, இது எல்லாத்தையுமே இது சரி செய்யக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாயு தொல்லையின் காரணமாக ஏற்படக்கூடிய மூட்டு வலி, இடுப்பு வலியையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான மருந்தாக இந்த அஷ்டசூரணம் இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு வருமானங்கிறது எப்படி முக்கியமோ அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய உடலுக்கு ஜீரணங்கிறது முக்கியம். வருமானத்தின் மூலமாக தான் குடும்பத்தை சிறப்பாக நடத்த முடியும். அதே மாதிரி ஜீரணம் சரியாக ஆகிறப்ப தான் உடலுக்கு தேவையான சக்தி கிடைச்சி உடல் நல்லபடியாக இயங்கும். ஆக மொத்த உடல் இயக்கத்துக்கும் தேவையான சக்தியை உற்பத்தி செய்து கொடுக்கறதே வயிறு தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த வயிற்றின் செயல்பாடுகளை முழுமையாக சரி செய்யக்கூடிய தன்மை இந்த அஷ்டசூரணத்தில் இருக்குது. அதனால் தினசரி அஷ்டசூரணத்தை பயன்படுத்துங்க. முழு உடலையும் நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். சாதாரணமாக அஷ்டசூரணம் கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு மேஜையில் வச்சுருங்க. தினசரி சாப்பிட்றப்போ உணவில் அந்த முறையெல்லாம் நான் கடைசியாக சொல்கிறேன். அந்த மாதிரி தினசரி உணவில் சேர்த்துக்குங்க. ஒரு வேளை சேர்த்துக்கிட்டால் கூட போதும். தொடர்ந்து அஷ்டசூரணத்தை பயன்படுத்திட்டு வாங்க. தொடர்ந்து உடல் நலத்தோட மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம். அஷ்டசூரணம் சம்பந்தமாக என்னுடைய சொந்த அனுபவம், அற்புதமான ஒரு அனுபவத்தை நான் இங்கே குறிப்பிடுறேன். 40 வருடங்களுக்கு முன்னாடி நான் மேல்நிலைப்பள்ளி முடிச்சுட்டு ஒரு சில மாதங்கள் சென்னையில் என்னுடைய சித்தப்பா வீட்டில் இருந்தேன். சித்தப்பா அங்கே இருக்கக்கூடிய சென்னை கிண்டி குருநானக் கல்லூரியில் உடல் கல்வி இயக்குநராக இருந்தார். ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர், PED அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் நான் மாலையில் கல்லூரிக்கு போயிருந்தப்போ புதுசாக அங்கே உதவி பேராசிரியராக சேர்ந்த ஒருத்தர் தனக்கு நெஞ்சு வலி இருக்கிறதாகவும் ஒரு சில பிரச்சனைகளும் சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னேன், இதுக்கு ஒரு மருந்து இருக்குது, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கந்தசாமி கோயில் பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடைங்களுக்கு போய் இந்த அஷ்டசூரணத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் நான் முறைப்படி செஞ்சு அவருக்கு கொடுத்தேன். ஒரு வாரம் கழித்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்தப்போ என்னோடய சித்தப்பா என்கிட்ட கேட்டார், ஆமாம் நீ என்ன கொடுத்த, அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து அவர் நெஞ்சு வலி சரியாக போச்சு இந்த மருந்து சாப்பிட்டுங்கிறாரு, நெஞ்சு வலி சரியாக போகிற அளவுக்கு என்ன மருந்து நீ செஞ்சு கொடுத்த அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை சித்தப்பா, போன வாரம் நான் வீட்டில் செஞ்சுட்டு இருந்தேனே அந்த அஷ்டசூரணம் தான் அது அப்படின்னு சொன்னேன். அவருக்கு உண்மையிலேயே வாயு கோளாறுனால தான் நெஞ்சு வலி வந்திருக்கு. அவர் ஏதோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டார். இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்கு நெஞ்சு வலிங்கிறது சர்வசாதாரணமாக கேள்விப்படுற விஷயமா இருந்தாலும் 40 வருஷம் முன்னாடி இந்த அளவுக்கு கிடையாது. ஆனாலும் அவருக்கு ஒரு பயம் இருந்துச்சு நெஞ்சு வலிக்குதுன்னு. ஆனால் அது வாயுனால தான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அஷ்டசூரணம் கொடுத்தேன். அதுலேயே ஒரே வாரத்திலேயே அவருடைய நெஞ்சு வலி பிரச்சனை சரியாக போச்சு.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீநிலையம் சேலம். மிக்க நன்றி.
இந்த அஷ்டசூரணத்தை பயன்படுத்தக்கூடிய மிக மிக எளிமையான ஒரு வழியை சொல்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, அல்லது அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மதிய உணவில் சாப்பாட்டுக்கு முன்னாடி, அதாவது சாப்பாடை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு மொதல் 1 அல்லது 2 கவளம் நீங்கள் இந்த அஷ்டசூரணத்தோடு சேர்த்து சாப்பாட்டை சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் குழம்பு ஊற்றி ரசம் ஊற்றி நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றது சாப்பிட்டுக்கலாம். அஷ்டசூரணத்தோட நெய் சேர்த்து சாப்பிட்றது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். சிலருக்கு நெய் சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அரை டீஸ்பூனோ அல்லது ஒரு டீஸ்பூனோ அஷ்டசூரணத்தை எடுத்து சாதத்தில் போட்டு மொதல் சாதத்தில் வேணால் கொஞ்சம் குழம்பு கூட ஒரு கால் கரண்டி விட்டு பிசைஞ்சு மொதல் கவலமாக அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடை சாப்பிட்டுக்கலாம். சிலருக்கு பார்த்திங்கன்னா இரவு சாப்பிட்ட உணவு சரியாக ஜீரணமாகாத மாதிரி ஒரு மாதிரி சிரமத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அரை டம்ளர் மோர் எடுத்துக்கிட்டு அதில் அஷ்டசூரணத்தை ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி குடிச்சிட்டு படுத்தாங்கன்னா நல்லா ஜீரணமாயிடும். தொடர்ந்து சில நாட்கள் இதை செய்துட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை முழுமையாகவே சரியாயிடும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அஷ்டசூரணத்தை பயன்படுத்துனீங்கன்னா நல்லா பசி எடுக்கும், சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணமாகும். அதே மாதிரி மலச்சிக்கலும் இல்லாமல் உங்கள் உடல் முழு ஆரோக்கியத்தோடு இருக்கும். ஆகவே பல்வேறு வகையிலையும் நம் உடல் ஆரோக்கியத்துக்கு உதவி செய்யக்கூடிய இந்த அஷ்டசூரணத்தை இன்றைக்கே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்குவோம், தினசரி பயன்படுத்துவோம், முழு ஆரோக்கியத்தோடு இருப்போம்.
அதிகம் செலவில்லாத அற்புதமான இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் ஆரோக்கியம் அடைய உதவி செய்யுங்க. இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.